ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலில் தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல், குலதெய்வத்தை வீட்டில் வர வைப்பது எப்படி, குலதெய்வ வழிபாட்டை வீட்டில் செய்யறது எப்படி. ஒரு சிலருக்கெல்லாம் குலதெய்வம் அப்படின்றது அவங்க என்னதான் வழிபாடு செஞ்சாலும் என்னதான் பூஜை புனஸ்காரம் செய்தாலும் வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு சில கட்டுகள் அப்படின்றது இருந்தாலும் குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. அது அனைத்து கட்டுகளையும் உடைத்து மிக சக்தி வாய்ந்த ஒரு குலதெய்வமாக நம்ம வீட்டுக்குள்ளே குலதெய்வத்தை வர வைப்பதற்கான ஒரு எளிய முறையிலான வழிபாடு. இதை பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்முடைய ஓம் நம சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்முடைய ஓம் நம சிவாய சேனலில் பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பார்க்குறோம்னா, ஒன்று அதை நான் வந்துட்டு முயற்சி செஞ்சு பார்த்துருப்பேன், அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிந்தவர்கள் மூலியமாக அதை முயற்சி செய்து பார்த்து அதனுடைய பலன்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பற்றி வந்துட்டு ஒரு வீடியோவாக நான் பதிவேற்றம் அப்படின்றது செய்வேன். அந்த வகையில் ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கும் ஒரு முறை நாங்கள் எங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய தீப வழிபாடு தாங்க இந்த வெற்றிலை தீப வழிபாடு. இந்த வெற்றிலை தீபம் அப்படின்றது மிகவும் எளிமையானதுங்க. நீங்கள் பெரிதாக காசு பணம் செலவு செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம நிறைய ஆன்மீக தகவலை தொடர்ந்து நம்மளுடைய பதிவில் சொல்லிக்கிட்டே வரோம். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பணம் அதிகமாக செலவு செய்தால் அதில் நமக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க ஒரு பொய். ஆன்மீகம் அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு உண்மையும் நேர்மையும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பணம் அப்படின்றது மனிதர்களுக்கு மட்டும்தான் மிக முக்கியமான ஒன்று. ஆனால் தெய்வத்துக்கு பணம் அப்படின்றது முக்கியமான ஒன்று கிடையாது. அதனால உங்களுக்குள்ள ஒருவேளை இது போன்ற எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா, காசு பணம் அதிகமாக செலவு பண்ணாதான் நமக்கு வந்துட்டு ஆன்மீகத்தில் நன்மை கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இன்றோட அதை கைவிட்டுருங்க. அது உண்மை கிடையாது. முதல்ல தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தது இந்த தீபத்தை எந்த நாட்கள் ஏற்றினால் நன்மை நமக்கு அதிகம் அப்படின்றத பார்த்துடலாம். அதற்கடுத்தது இதனுடைய பலன்கள் என்ன என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தட்டு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது தாம்பூல தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சைஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது வெற்றிலை வந்துட்டு ரொம்ப கேப் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் வந்துட்டு வெற்றிலை ஒரு வெற்றிலை எடுத்துக்கிட்டு அதில் எந்த இடத்துலையுமே கிழிச்சல் அப்படின்றது இருக்கவே கூடாதுங்க. கிழிச்சல் இல்லாத வெற்றிலையாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்க, காம்பு வந்துட்டு நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி கிழிச்சல் இல்லாத வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நமக்கு தேவையானது எத்தனை வெற்றிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு வெற்றிலை அப்படின்றது நமக்கு தேவை.
இந்த பன்னெண்டு வெற்றிலையில நம்ம ஆறு மட்டும்தான் இங்கே பயன்படுத்துவோம். நடுவில் பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டிருக்கோம். நம்ம வந்து குபேர விளக்கை வந்துட்டு பயன்படுத்தியிருக்கோம். இதுக்காக குபேர விளக்கு வந்துட்டு நான் போட்டிருக்கேன். இதில் நீங்கள் நெய்யை ஊற்றணும். பஞ்சு திரி போட்டு நெய்யை ஊற்றி இந்த தீப வழிபாடு அப்படின்றத ஏற்றணும். இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி நீங்களும் வந்துட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒவ்வொரு வந்துட்டு பூக்களும் மேலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் ஒவ்வொரு பூவை நீங்கள் வச்சிருங்க. அது உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவை நீங்கள் தாராளமாக இதற்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தட்டை நன்றாக நல்லா வந்துட்டு சுத்தம் செஞ்சுக்கிட்டு தட்டுக்கு வந்துட்டு குங்குமம், மஞ்சள் குங்குமம் அப்படின்றத இட்டுருங்க. ஏன்னா முப்பெரும் தேவியை நம்ம வணங்க போகிறோம். முப்பெரும் தேவினா பெண் கடவுள். பெண் கடவுளை வணங்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் அப்படின்றது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த தட்டை நீங்கள் அலங்காரம் செய்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெற்றிலையை வைத்துட்டு நடுவில் வந்துட்டு நீங்கள் தீபத்தை வந்துட்டு வச்சிருங்க. வைத்த பிறகு மீதம் இருக்கக்கூடிய ஆறு வெற்றிலையிலுடைய காம்பை மட்டும் கிள்ளி எடுத்து நீங்கள் இந்த வெற்றிலை தீபத்தை உள்ற போட்டுருங்க. அதாவது நெய் ஊற்றிருக்கீங்க பார்த்தீங்களா, இது குள்ற வந்துட்டு போட்டுருங்க. இது குள்ற போட்டு தான் நீங்கள் இந்த தீபம் அப்படின்றத ஏற்றணும். இந்த தீபத்தை நீங்கள் வந்துட்டு ஏற்றிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சாமி படத்துக்கு கீழே நீங்கள் வச்சுட்டீங்கனாலே வந்துட்டு போதும் தான். நீங்கள் வேற எங்கேயும் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கால் படாத இடமா பார்த்து நீங்கள் வச்சிருங்க. இந்த தீபத்தை பொதுவாக நீங்கள் எந்த நாட்களில் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்துட்டு இந்த தீபத்தை சரியாக பிரதோஷ காலகட்டத்தில் ஏற்றுவோம். நேற்றைய தினம் பிரதோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரதோஷ காலகட்டத்தில் இந்த தீபம் அப்படின்றது எங்கள் வீட்டில் ஏற்றுவோம். ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கும் ஒரு முறை இந்த தீப வழிபாடு அப்படின்றத வீட்டில் பண்ணுறோம். குலதெய்வத்தினுடைய ஆற்றல் நம்ம வீட்டில் நிலைத்து நிற்கிறதுக்காக இந்த ஒரு தீப வழிபாடு அப்படின்றத நம்ம செய்கிறோங்க. அதே போல் பிரதோஷம்னா மாலை நான்கிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த நேரங்களில் நீங்கள் தாராளமாக இந்த தீபத்தை வந்துட்டு ஏற்றலாங்க. இதை நீங்கள் அணைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதை நீங்கள் வந்துட்டு தீபம் ஏற்றிட்டு, அதாவது பூஜை பிரதோஷ பூஜை முடிவதற்கு முன்பே நீங்கள் வந்துட்டு இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. ஏற்றி சாமி படத்துக்கு கீழேயோ இல்லை வந்துட்டு பூஜை அறையில் கை கால் படாத இடமா பார்த்து நீங்கள் இந்த ஒரு தட்டை வச்சிருங்க. அது வாக்கில் எரிஞ்சு அதுவே வந்துட்டு அமைஞ்சிரும். இதை நீங்கள் எந்த வித தொந்தரவு எதுவுமே பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஒரு முறை நீங்கள் விளக்கேற்றிட்டீங்க அப்படின்னா சரி. இப்போ இந்த தீபத்து தீபம் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமை. இந்த தீபம் ஏற்றுவதால் நம்ம ரொம்ப சுலபமாக சொல்லிடணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இறை அருள், இறை சக்தி அதிகமாக இருக்குங்க. இந்த தீபம் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு தீபம். பார்க்க ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு செலவே வைக்காத ஒரு வழிபாடு அப்படின்னு இதை நம்ம சொல்லலாங்க. இந்த தீபம் ஏற்றுவதனால் இறை அருள், இறை சக்தி நம்ம வீட்டில் அதிகரிக்கும். அதோடு நம்முடைய குலதெய்வம் ஏதேனும் ஒரு வகையில் நம்ம வீட்டுக்கு வர முடியாமல் தடைப்பட்டு போய் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ இந்த ஒரு தீப வழிபாடு அப்படின்றது குலதெய்வத்தை ஈர்த்து கொண்டு வந்துருங்க.
அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மிக எளிமையான ஒரு வழிபாடு தான் இது. ஒரு சிலருக்கெல்லாம் எவ்வளவோ குலதெய்வ வழிபாடு அப்படின்றத மேற்கொள்வாங்க. ஆனா அவங்களுக்கு பெருசா அந்த ஒரு திருப்தி அப்படின்றது இருக்காது. அதாவது அந்த உணர முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். குலதெய்வம் வந்து நம்ம சாமி கும்பிட்டோம், குலதெய்வத்துக்கு கும்பிட்டோம், குலதெய்வம் இங்க வந்துட்டாங்க அப்படின்றத அவங்களால உணர முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சிலருடைய வாழ்க்கையில ஒரு சில நிகழ்வுகள் அப்படின்றது நடந்திருக்கலாம். அப்ப இந்த தீபத்தை நம்ம வீட்டுல ஏற்றுறதுனால குலதெய்வத்தினுடைய ஆற்றல் அப்படின்றது முழுமையாக நம் மேல் படும். நம்ம வீட்லேயும் குலதெய்வத்தினுடைய ஆற்றல் அப்படின்றது படர்ந்து இருக்குங்க. இதுக்கு நீங்க ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழக்கம் போல் நீங்க ஒரு வழிபாடை செஞ்சுட்டு வந்திருக்கணும். நீங்க வழக்கமா குலதெய்வம் கோயிலுக்கு போனா என்னென்ன வழிபாடு செய்வீங்களோ, இல்லை அல்லது உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் என்னென்ன வழிபாடு செஞ்சாங்களோ அந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குலதெய்வத்தினுடைய வழிபாடு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு குலதெய்வ வழிபாடு ஒரு வீட்டில் ஒருத்தவங்க சரியா வந்துட்டு மேற்கொள்றாங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பாக அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப எளிய முறைதான். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கவங்கள நம்ம பார்க்காம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்தா அதுல ஒரு பேச்சு வரும் பார்த்தீங்களா, முதல்ல அவன் வீட்டில் இருக்கிறத அவன் பார்க்கணும், அதை விட்டுட்டு பக்கத்துல வந்துட்டு பார்த்துட்டு இருக்கான். அதே மாதிரிதான் இந்த ஒரு பேச்சு அப்படின்றது ஆன்மீகத்திலையும் இருக்குங்க. முதல்ல குலதெய்வத்தை குலதெய்வத்துக்கு ஆவுதி அப்படின்றது கொடுத்து குலதெய்வத்தை சக்தியா வச்சுக்கிறவங்களுக்கு தான் மற்ற கடவுள்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்கும். குலதெய்வம் அனுமதி கொடுத்தால்தான், குலதெய்வத்தினுடைய பார்வை நம்ம மேல பட்டாதான் அனுமதி கொடுக்கும். இதுல இது வேற இன்னொரு புரிதல் இருக்கு. அப்ப குலதெய்வத்தை கும்பிடலைன்னா குலதெய்வம் நமக்கு அனுமதியை கொடுக்காது போல, குலதெய்வம் நம்மளை வந்து பழி வாங்கிடும் போல அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கு. அதெல்லாம் தயவு செஞ்சு வந்துட்டு யோசிக்காதீங்க. குலதெய்வம் நமக்கு ஒருபோதும் கெட்டது நினைக்காது. குலதெய்வத்தினுடைய பார்வை அப்படின்றது நம்ம மேல் படாது. எப்படி ஒரு தாய்கிட்ட தன் குழந்தை வந்துட்டு தன் பையனோ பொண்ணோ அவங்க எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அப்படி உடம்பு சரியில்லை, இப்படி உடம்பு சரியில்லை சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா தூரமா இருக்கிற குழந்தைய பார்த்த உடனே அம்மா கண்டுபிடிக்க முடியாது, ஃபோன்ல பேசணுன்னே கண்டுபிடிக்க முடியாது, சொன்னாதான் தெரியும். அதே போல எந்த விதத்திலேயாவது அம்மா கிட்ட வந்துட்டு ஒரு தொடர்பு, ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது இருக்கணும். அதெல்லாம் இல்லைன்னா ஒரு தாய்க்கு எப்படி ஒரு உணர்தல் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும்? அந்த உணர்தல், பேசுதல், பார்த்தல், கூட இருத்தல், இது இருந்தாதான் அந்த உணர்வு அப்படின்றது தாய்க்கு கிடைக்கும். அதே போலதான் நீங்க வந்துட்டு குலதெய்வ வழிபாட்டையும் நீங்க அடிக்கடி போயிட்டு வரீங்க, அடிக்கடி அங்கே இருக்கிறீங்க, ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்க, ஒரு எப்போ வேணா நீங்க போலாங்க குலதெய்வத்துக்கு. ஆனா முடிந்தவரை மூணு மாசத்துக்கு ஒரு முறையாவது போங்க அப்படின்னு சொல்றது தான். டெய்லியும் கூட போகலாம். நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குன்னா டெய்லியும் கூட நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டு போகலாம். அதுல எந்த தவறும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு குலதெய்வத்தை பெரிதாக இங்க யாருமே வந்துட்டு கண்டுக்கிறது கிடையாது.
அதனால இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக அனைத்து கடவுள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாங்களாம் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாமல் இருந்த காலகட்டத்தில் சிவபெருமான் ஐயனுடைய ஆசீர்வாதத்தினால தான் எங்களால் குலதெய்வம் கோயிலுக்கே வந்துட்டு போக முடிஞ்சுது. அதே போல் இந்த ஒரு வழிபாடு எங்களுக்கு முதலே தெரிஞ்சிருந்ததுன்னா இதையும் நாங்கள் மேற்கொண்டு பார்த்துருப்போம். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு தடை வருதுனாலும் இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, தடைகள் அப்படின்றது நீங்கும். இந்த வழிபாட்டை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேணால் செய்யலாம். ஆனால் குறிப்பாக பெண்கள் செய்தாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்து அரசிகள் செய்தாங்க, குடும்ப தலைவிகள் செஞ்சாங்க அப்படின்னா இதற்கு கூடுதல் பலன்கள் இருக்கு. ஒருவேளை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அப்போ தாராளமாக வீட்டில் ஆண்களும் இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். முடிந்தவரை பெண்கள் செய்வது அப்படின்றது கூடுதல் சிறப்பு. பெண்கள் செய்ய முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆண்கள் தவறே கிடையாது, தாராளமாக அவர்களும் செய்யலாம். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறது வகையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, நம சிவ, மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.